வளர்த்த கடா மார்ல பாஞ்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. நெஞ்சில் பாஞ்ச கதைன்னு கூட அதை சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஆசையை வளர்க்குற ஒரு ஆட்டுக்குட்டி கடாவை வளர்ந்த உடனே நம்மளையே குத்தி நம்ம நெஞ்சை கிழிக்கிற சூழ்நிலை அப்படின்றதுக்கு தான் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நம்ம யாரையாவது நல்லா ஊக்குவிச்சு அவங்க ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு நம்மளையே தியாகம் பண்ணி போராடி அவங்க ஜெயிக்கும் போது நன்றி கெட்டத்தனமாக அவங்க திரும்பியும் நமக்கு ஒரு துரோகம் பண்ணும்போது இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நம்மளை யார் வளர்த்து விடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். திரும்பிக்கிட்டு அவங்களையே நெஞ்சில் குத்தி அவங்கள காயப்படுத்தக்கூடாது.